இறந்த ஒவ்வொருத்தருக்கு பின்னாடியும் வந்துட்டு ஒரு கதை இருக்கு. என்னன்னா, ஒரு ஃபேமிலி வந்துட்டு ஜாலியா எல்லாருமே சேர்ந்து செல்ஃபி எடுத்திருப்பாங்க. அந்த ஃபேமிலி இன்னைக்கு இல்ல அப்படின்றத நினைச்சு பார்க்கும்போது உண்மையாவே வந்துட்டு நிறைய பேருக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. தன் குழந்தைங்களோட எதிர்காலம் என்ன ஆகும்? நம்ம இதுக்கப்புறம் எப்படி நம்ம 2 குழந்தைகளை பாத்துக்க போறோம்? இனிமே நம்ம தான் அந்த குழந்தைங்களுக்கு இருக்கோம். அதனால நம்ம நல்லபடியா பாத்துக்கணும் அப்படின்ட்டு பல கனவுகளோட அவருடைய சொந்த ஊர்ல இருந்து லண்டனுக்கு பயணிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு பிளைட்ல போயிருக்காரு. இந்த பிளைட் ஆரம்பமான கொஞ்ச நேரத்துல விபத்துக்குள்ளானதுல அவர் உயிரிழந்திருக்காரு. நேற்றைய தினம் ஏர் இந்தியா பிளேன் கிராஷ்ல நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க. உயிரிழந்த ஒவ்வொருத்தருக்கும் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான கதைகள் இருக்கு. அப்படிதான் அவங்க குடும்பமே இப்ப வந்து கண் கலங்கி அவங்க குடும்பமே ரொம்பவே கஷ்டத்துல நிக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஒவ்வொருத்தருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதைகள்ல ஒருத்தரை பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு நம்ம லண்டனுக்கு போய் நல்லா படிச்சு நிறைய சம்பாதிச்சு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாரையும் காப்பாத்த போறோம் அப்படின்ற கனவோட நோக்கி அங்க போறாரு. இன்னொரு குடும்பமே பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் தான் நம்ம சந்தோஷமான வாழ்க்கையை நம்ம அங்க போய் ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு தன் குழந்தைங்களோட கிளம்பி போறாங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் பின்னாடி ஒவ்வொரு கனவுகள் இருக்கு. இது எல்லாமே ஒரு நொடியில செதஞ்சு போயிருக்கு. அப்படிப்பட்ட சம்பவம் நேற்று நம்ம இந்தியாவே உலுக்கியிருக்கு. நிறைய பேரு ரொம்பவே கஷ்டத்துல இருக்காங்க. அப்படிதான் பார்த்தீங்கன்னா இப்போ சொல்ல போற இந்த ஒரு கதை, லண்டன்ல 2 குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா தன் தாய் தந்தை 2 பேருமே இல்லாம அங்க ரொம்பவே கஷ்டத்தோடு நிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த தாய் ஏற்கனவே இறந்திருக்காங்க. தந்தை இந்த ஒரு விபத்துல இறந்திருக்காரு. இது எதுவுமே அந்த குழந்தைங்களுக்கு தெரியாம அங்க லண்டன்ல தாய் தந்தைக்காக காத்திருக்காங்க. அப்படிப்பட்ட விஷயம் தான் இப்ப நடந்திருக்கு. என்ன அப்படின்றத நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். நேற்றைய தினம் அகமதாபாத்ல ஏர் இந்தியா plane crash நடந்திருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட 242 பேர் பயணித்திருந்தாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இந்த ஒரு பிளேன் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல அப்படி நல்லா தான் பயணம் செஞ்சிருக்கு. 10 மணி நேரமா வந்துட்டு இந்த பயணம் இருக்க வேண்டியது. ஆனா ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே அந்த ஒரு பயணம் வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய எல்லாருடைய பயணிகளுடைய வாழ்க்கையிலேயும் ஒரு முடிவுரையை எழுதியிருக்கு. என்னன்னா, அந்த பிளைட் வந்துட்டு அப்படி விபத்துக்குள்ளானதுனால அதுல பயணிச்ச நிறைய பேர் இறந்திருக்காங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா அந்த இறந்த ஒவ்வொருத்தருக்கு பின்னாடியும் வந்துட்டு ஒரு கதை இருக்கு. என்னன்னா, ஒரு ஃபேமிலி வந்துட்டு ஜாலியா எல்லாருமே சேர்ந்து செல்ஃபி எடுத்திருப்பாங்க. அந்த ஃபேமிலி இன்னைக்கு இல்ல அப்படின்றத நினைச்சு பார்க்கும்போது உண்மையாவே வந்துட்டு நிறைய பேருக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அப்படிதான் பாத்தீங்கன்னா இப்போ இந்த நபருடைய ஒரு கதை வந்து தொடர்ந்து சொல்லப்படுது. அப்படிதான் லண்டன்ல 2 குழந்தைங்களுடைய ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தவர் தான் குஜராத் மாநிலம் வடியா வில்லேஜை சேர்ந்த அர்ஜுன் பாய் வனுபாய் பட்டேலியா இவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, அங்க அவங்க ஒய்ஃப் பசங்கன்னு எல்லாருமே சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அங்க அவங்க ஒய்ஃபுக்கு சில உடம்பு சரியில்லாதனால அவங்க வந்து இறந்திருக்காங்க. அவங்கள இறந்ததுனால அவங்களுடைய சொந்த ஊருக்கு கூட்டிட்டு போய் இறுதி சடங்கெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய குஜராத் மாநிலம் வடியா வில்லேஜுக்கு வந்துட்டு கூட்டிட்டு வராரு. அங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க பசங்க 2 குழந்தைங்க ரொம்ப சின்ன குழந்தைங்கன்றதுனால லண்டன்லயே வந்துட்டு அவரு அங்க வந்துட்டு விட்டுட்டு வராங்க. ஸோ இங்க வந்துட்டு தன்னுடைய இறுதி சடங்கெல்லாம் முடிச்சுட்டு திரும்பவும் வந்துட்டு லண்டனுக்கு தன் குழந்தைங்களை பார்க்கணும், தன் குழந்தைங்களோட எதிர்காலம் என்ன ஆகும், நம்ம இதுக்கப்புறம் எப்படி நம்ம 2 குழந்தைங்களை பார்த்துக்க போறோம், இனிமே நம்ம தான் அந்த குழந்தைங்களுக்கு இருக்கோம், அதனால நம்ம நல்லபடியா பாத்துக்கணும் அப்படின்ட்டு பல கனவுகளோட அவருடைய சொந்த ஊர்ல இருந்து லண்டனுக்கு பயணிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு பிளைட்ல போயிருக்காரு. இந்த பிளைட் ஆரம்பமான கொஞ்ச நேரத்துல விபத்துக்குள்ளானதுல அவர் உயிரிழந்திருக்காரு. இந்த ஒரு விஷயம் கேட்டு பல பேருடைய இதயங்கள் நொறுங்கி போயிருக்கு. காரணம், இதுக்கப்புறம் அந்த குழந்தைங்க தன்னுடைய அப்பா நம்மளை கூட்டிட்டு போக இங்க வருவாரு அப்படின்னு காத்திருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ஒரு விஷயமே தெரியாது. இதுக்கப்புறம் அந்த குழந்தைகள் என்ன பண்ண போறாங்க, கேட்கவே ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு பல பேர் இந்த ஒரு விஷயத்த சொல்லி வராங்க. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைங்களை இதுக்கப்புறம் அவங்க உறவினர்களா இருக்கட்டும், அவங்க நண்பர்கள் எல்லாருமே வந்துட்டு அரவணைப்போட பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் தாயை இழந்த கொஞ்ச நாட்கள்லயே தன் தந்தையோட இழப்பையும் அந்த 2 குழந்தைகள் எப்படி ஏற்றுப்பாங்க அப்படின்றது நினைச்சு கூட பார்க்க முடியாத விஷயமா தான் இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த பிளேன் கிராஷ்ல நிறைய பேர் பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரு மெடிக்கல் காலேஜோடைய ஹாஸ்டல்ல போயிட்டு இந்த plane crash வந்து அந்த பிளேன் வந்து விழுந்திருக்கு. ஸோ அங்க இருக்கக்கூடிய நிறைய ஸ்டூடெண்ட்ஸும் இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. நிறைய பேர் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வராங்க. இவங்க எல்லாருமே கூடிய விரைவில் இந்த ஒரு அதாவது இந்த ட்ரீட்மெண்ட்ல இருந்து நல்லபடியா மீண்டு வரணும் அப்படின்றதுதான் பல பேருடைய ப்ரேயர்ஸாகவும் இருக்கு. நம்ம சைட்ல இருந்து நம்மளுடைய ப்ரேயராகவும் அதுவாக தான் இருக்கணும்.